Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கின் கேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கின் கேர் வீடியோவே நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆனதுனால ஸ்கின் கேர் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்கின் கேரில் வந்து skin whitening வந்து நம்ம எப்படி பண்ணுறது, வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நான் வந்து இவ்வளோ நாளாக வீடியோ போட முடியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் நான் போட்ட வீடியோக்கு கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது என்ன ரீசன்னா, நாங்கள் வந்து ட்ராவலில் கொஞ்சம் இருந்தோம். ஊருக்கு போகிறது, இங்கே வர்றது, அதுவும் இல்லாமல் வந்து ஜிஷ்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுன்ற மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிறனால இந்த இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து வீடியோ போட முடியல. வீடியோ எடுத்தாலும் எங்களால் போஸ்ட் பண்ண முடியல, இதுதான் ரீசனு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ட்ராவல் இருந்ததுனாலையும் பண்ண முடியல. ஃபங்க்ஷன் வந்து ஊரில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இனி இதுக்கப்புறமா வந்து விலாகு, ஸ்கின் கேர் இந்த மாதிரிலாம் ரெகுலராக போடலான்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து ஓனாக பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து விலாக்ஸ் போட்டுட்ருந்தோம். இப்போ வந்து ஸ்கின் கேர் போடலாம். நிறைய பேர் வந்து வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. லாஸ்ட் டைம் நான் போட்ட வீடியோ கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஸ்கின் வந்து அன்ஈவனாக இருக்குது, என்ன பண்ணுறதுக்கா, பிம்பிள் நிறைய இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, ஸ்கின் ஒயிட்னிங்க்கு என்ன பண்ணுறது, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் நான் இப்போ போடுறேன். அடுத்தடுத்த வீடியோ வந்து நீங்கள் கேட்டதுக்கான இதெல்லாம் வரும். நெக் பிக்மெண்ட்டுக்கு, பிம்பிள்ஸ்க்கு, ஆக்னேஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போ தான் நான் வந்து விலாக்ஸ் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிடைக்கிற டைமில் நான் வந்து தம்பியும் வச்சுட்டு இதையும் நான் வந்து ஸ்கின் கேர் வீடியோவும் நான் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே அடுத்தடுத்த வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி ஸ்கின்னை வந்து அன்ஈவனாக இருக்கிறத வந்து ஈவன் பண்ணலாம், ஒரே சிட்டிங்கில் எப்படி வந்து ஸ்கின் வந்து நல்லா எக்ஸ்போலேட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறோம், அந்த இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம எப்படி வந்து ஸ்கின்ல இருக்க டேனை ரிமூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மெயினாக வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். உருளைக்கிழங்குக்கு அப்புறம் வந்து நம்ம தயிர் எடுத்துக்கணும். தயிரும் ரோஸ் வாட்டர், பின்ன வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கணும். இந்த 4 இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும். ஸ்கின்ல இருக்க அன்ஈவனாக இருக்க டேனை வந்து ஒரே சிட்டிங்கில் உங்களால் வந்து எக்ஸ்போலியேட் பண்ண முடியும் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம தயிர் வச்சு ஸ்கின்னை வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கிளென்ஸ் பண்ணுறது வந்து ஸ்க்ரப் பண்ணி பண்ணுறதா இல்லை மசாஜ் பண்ணி பண்ணுறதான்றது வந்து நான் இப்போ டைரெக்டாக நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஸ்கின் வந்து சென்சிட்டிவாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ரஃப்பாக இருக்கும். ஸோ சென்சிட்டிவாக இருக்கவங்களுக்கு வந்து எந்த மாதிரி மசாஜ் கொடுக்கணும், ரஃப்பாக இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி மசாஜ் கொடுக்கணுன்றது வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
இப்போது என்னோடய ஃபேஸை வந்து நான் நல்லாவே வெட் பண்ணிட்டேன். வெட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எல்லா பக்கமும் வெட் பண்ணிக்கணும். வெட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தயிர் எடுத்து ஸ்கின்ல நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சம் நல்லாவே நிறைய எடுத்து அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு சர்க்குலர் மோஷனில் வந்து நம்ம இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஃபிங்கர் டிப்பில் வச்சு தான் நம்ம பண்ணணும். கையில் இப்படி தேய்க்கக்கூடாது, ஃபிங்கர் டிப்பில் வச்சு தான் நம்ம மசாஜ் பண்ணணும். அது வந்து ஜென்டிலாக தான் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கும். நம்ம நார்மலாக வாட்டர் வச்சு இப்படி கையில் பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து செட் ஆகாது, ப்ளமிசஸ் வந்துடும். அதனால் நம்ம நார்மலாக கை வச்சு இப்படி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம பண்ணும்போது நம்மளோட நோஸில் இருக்க ஒயிட் ஹெட்ஸு, பிளாக் ஹெட்ஸு, நம்மளோட ஃபேஸில் இருக்க ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணுறோம். தயிர் பால்லெல்லாம் வந்து நீங்கள் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க டெட்ஸ் எல்லாமே நல்லாவே எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. வீக்லி வந்து ஒரு 2 டைம்ஸாவது உங்களோட ஸ்கின்ல வந்து தயிர் இல்லைன்னா பால் வச்சு வாஷ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். தயிர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ஐஸ் வாட்டரில் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து ரெகுலராக எப்போவுமே வந்து தயிரில் பால்லெல்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஐஸ் வாட்டர் வச்சு தான் பண்ணுவேன். இப்போ வந்து நான் வீடியோக்காக நார்மல் வாட்டர் வச்சு பண்ணி காட்டுறேன். எனக்கு வந்து லைட்டாக அன்றை இருக்குது, அதனால் நான் ஐ ஏரியாவில் இப்படி பண்ணிக்கிறேன். மெதுவாக சர்க்குலர் மோஷனில் இப்படி பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்கிள் வந்து இதாகிறது தான். இப்படி பண்ணிக்கோங்க. எனக்கு லிப்புக்கு மேலேயும் பிளாக்காக இருக்குது, அதனால் நான் இப்படி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நோஸு பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து லாஸ்ட்டாக ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தனால. எனக்கு ஃபேஸுமே வந்து இப்போது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது இல்லைன்றனால எனக்கு டைம் பம்ப்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம இப்படி மசாஜ் பண்ணிவிட்டு நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இது பண்ணதுக்கே எவ்வளோ ஸ்கின் வந்து பிரைட்டனாக இருக்கும்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஸ்கின்னை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன், கிளென்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த பேக் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிசல்ட் இருக்குன்னு பாருங்கள். என்னோடய ஸ்கின்லலாம் நல்லா ரிசல்ட் இருக்குது எனக்கு. இது பண்ணுறதுக்கு வந்து நான் இப்போது ஒரு உருளைக்கிழங்கு நான் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்குலேருந்து நம்ம இப்போ வந்து அந்த எசன்ஸ் மட்டும் நம்ம புழிஞ்சு எடுக்க போகிறோம். இது புழிஞ்சு எடுத்துட்டு இது கூட வந்து நம்ம அந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு சாறு எடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒரு சுண்ணாம்பு மாதிரி தேங்கியிருக்கும், தெரியுதா? அந்த ஒயிட் கலரில் சுண்ணாம்பு மாதிரி படிஞ்சிருக்கும். அதை மட்டும் விட்டுட்டு நம்ம இந்த சாறு எடுத்துக்கலாம். இந்த சாறு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அதை வச்சுட்டு நம்ம இந்த சாறு மட்டும் எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் பின்ன வந்து ரோஸ் வாட்டரும் தயிரும் ஆட் பண்ணணும். இப்போ தயிர் வந்து இதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணணும். நம்ம இந்த குட்டி ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணணும். இதில் சேம் அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். நம்ம இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப லிக்விடியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி க்ரீமியாக இருந்தால் ஓகே. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்விடியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு கரெக்டான அளவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக் அப்ளை பண்ணிடலாம் ஃபேஸில். நான் வந்து கையில் தான் அப்ளை பண்ண போகிறேன். ப்ரஷ் இல்லாதனால நான் கையிலேயே அப்ளை பண்ணி காட்டுறேன். ஃபோர்ஹெட்ஸில் எல்லாமே அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணும்போது காதுக்கும் நெக்குக்கும் சேர்த்தே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா காதுக்கும் நெக்குக்கும் நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணும்போது அந்த இடமும் வந்து உங்களுக்கு ஈவன் ஸ்கின் டோனாக இருக்கும். நான் இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சியில் பண்ணியே எனக்கு வந்து கொஞ்சம் லிக்விடியாக தான் இருக்குது. நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் திக்காக பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு வந்து லிப்பு கூட வந்து டேனாக தான் இருக்குது. அதனால் நான் லிப்புக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிட்டு லாஸ்ட்டாக நான் வந்து ஐக்கு மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். ஐயில் வந்து ரொம்ப க்ளோஸ்டாக அப்ளை பண்ணக்கூடாது, ஐக்கு மேலே வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டால் எரியுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது ஒரு சிலருக்கு சென்சிட்டிவாக இருக்கவங்களுக்கு தான் வந்து அந்த எரிச்சல் இருக்கும், ஸ்கின் எரிச்சல் இருக்கும். அதனால் அது எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா எனக்கும் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் தான். எனக்கும் நான் வந்து கஸ்தூரி மஞ்சளாக யூஸ் பண்ணும்போது எரிச்சலாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து எனக்கு ஸ்கின்னுக்கு செட் ஆகிக்கும். கஸ்தூரி மஞ்சள் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவுமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. Unwanted hairs, uneven skin tone இது எல்லாமே நல்லாவே கிளியர் பண்ணி கொடுக்கும். கஸ்தூரி மஞ்சள், முல்தானி மட்டிக்கெலாம் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இப்போ நான் வந்து வீடியோக்காக நான் எடுக்கிறனால நான் வந்து நெக்குக்கு அப்ளை பண்ணல, ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது நெக் ஓவரால் நெக்குக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. இங்கேயும் சொட்டை இல்லாமல் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நெக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் நெக்குக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த பிளாக் கூடயும் வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு 15 to 20 minutes விட்டுட்டு நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃபேஸ் நல்லாவே பிரைட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து 10 மினிட்ஸ்லேயே வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 10 மினிட்ஸில் கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். 15 to 20 minutes தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு வந்து எப்போவுமே ட்ரை ஆகிறதுக்கு 15 to 20 minutes ஆகிடும். அதனால் நான் அந்த டைமிங் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த டைமிங்கில் ட்ரை ஆகுதோ நீங்கள் அந்த டைமிங் எடுத்துக்கிட்டால் ஓகே தான். நான் இப்போ வந்து இது ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின்னு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். இந்த அளவுக்கு ட்ரை ஆனால் போதும். ரொம்ப வந்து ஸ்கின்னு இருக்கிற அளவுக்கு ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆனாலே போதும். நான் வந்து நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை விட பெட்டர் வந்து கூலிங் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து வீடியோக்காக நான் நார்மல் வாட்டர்லேயே பண்ணி காட்டுறேன். என்னோடய ஸ்கின்னு வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நார்மல் வாட்டரில் தான். ஃபேஸ் வாஷ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் என்னோடய ஸ்கின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு பாருங்கள், பிஃபோர் ஆஃப்டர் பாருங்கள். இப்போ வந்து ஸ்கின்னை வந்து ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடக்கூடாது. நார்மலாக வந்து டவல் வந்து வச்சு ஒத்தி எடுத்துட்டு பாருங்கள், என்னோடய ஃபோர்ஹெட்ஸு, என்னோடய அப்பர் லிப்பு இங்கெல்லாம் பாருங்கள். அண்ட்ரைலாம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது. என்னோடய நெக்குக்குமே என்னோடய ஃபேஸ்க்குமே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். நான் இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி, பேக் போடுறதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த இடத்துல வந்து இது வரைக்குமே ஒரு கலர் இருக்கும், இதுக்கப்புறமா வந்து ஒரு கலர் இருக்கும். ஸோ இந்த ஸ்கின் கேர் வந்து நீங்கள் வீக்லி வந்து ட்வைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஃபேமிலியாக வெட்டிங் போகிறீங்க, இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோயிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இது யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த பேக் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் போடும்போது உங்கள் ஸ்கின் வந்து அன்ஈவன் டோனாக இருந்துச்சுன்னா ஈவன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னையும் நல்லா மெயின்டைன் பண்ணி skin whitening பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து இந்த ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு மாய்ஸ்சரைசரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து என்னோடய மாய்ஸ்சரைசர், நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் போட போகிறேன். ஒரு நிமிஷம். இப்போ வந்து நான் என்னோடய மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்குது அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாஸ்க் வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நான் சொன்ன மாதிரி கூலிங் வாட்டரில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணதுக்கப்புறமாவும் ஐஸ் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த எரிச்சல் வந்து இருக்காது, உங்களுக்கு எரிச்சல் கம்மியாக இருக்கும். அது அந்த எரிச்சலே உங்களுக்கு வந்து தெரியாத அளவுக்கு இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து மாய்ஸ்சரைசர் போட்டுட்டேன். நீங்கள் வந்து இது மார்னிங் பண்ணுறீங்க, எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் பெட்டர் தென் நீங்கள் வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். ஏன்னா வெளியே போகும்போது வந்து ஸ்கின் வந்து டேன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக் யூஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு வந்து நீங்கள் ஃபேஷியல் பண்ணால் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஃபேஸ்க்கு வந்து மஞ்சள் வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து ஃபேஸ் வாஷ் எதுவுமே பண்ணக்கூடாது. ஃபேஸ் வாஷ் மீன்ஸ் ஏதாவது கிளென்சரோ இல்லைன்னா சோப் வாஷோ பண்ணக்கூடாது. ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாது. அதனால நீங்கள் வந்து நார்மலாக நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஐஸ் வாட்டர் அந்த மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பால் இருக்கு இல்லையா, பாலில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சா பாலில் பண்ணிக்கலாம். பாலில் பண்ணிங்கனாலும் நல்லாவே டெட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் பாலில் பண்ணுறது வந்து ரொம்பவுமே நல்லது. சரி கைஸ், இந்த பேக் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து என்ன வீடியோ போடுறது ஸ்கின் கேர்லன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ். நம்மளோட சேனலை ஏதோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். Thank you for வாட்சிங் கைஸ். Tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.